நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு வினோதமான கிரகங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது யுரேனஸ் அண்ட் நெப்டியூன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ரெண்டு கிரகங்கள் தான். இது ஏன் எப்படி சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நெப்டியூன் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சது அப்படிங்கிறது கணிதம் மூலமா கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய யுரேனஸ் அப்படிங்கிறது வாயு கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் அது உண்மை கிடையாது. நெப்டியூன் முழுக்க முழுக்க ஐஸால கவர் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஐஸ் உலகம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது பனிப்பந்து மாதிரி இருக்கக்கூடிய பனி உலகம் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கிரகமாக தான் இந்த யுரேனஸ் அப்படிங்கிறது இருக்கு. இந்த வீடியோல நம்ம யுரேனஸ், நெப்டியூன் அப்படிங்கிற இந்த ரெண்டு கிரகங்களை பத்தி தான் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த சேனலுக்கு இதான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பார்த்து முடிச்ச அப்புறம் பிடிச்சிருந்துச்சு, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விட்டுற மறந்துடாதீங்க நண்பா. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. பண்டைய காலத்தில் வாழ்ந்த மனிதர்கள் எல்லாருமே நம்மளோட சூரிய குடும்பத்தில் சனி கிரகத்துக்கு அப்புறம் வேற கிரகங்களே கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டு இருந்தாங்க. அதுக்கு முக்கிய காரணம் நம்மளுடைய வெறுங்கண்களால பார்க்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சேட்டன், ஜூபிட்டர் இந்த மாதிரியான கிரகங்கள்லாம் நம்ம பூமியில இருந்து வெறுங்கண்களாலே பார்க்க முடியும். இந்த ஒரு ரீசனால தான் சனி கிரகத்துக்கு அப்புறம் வேற கிரகங்களே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வில்லியம் கோஷல் அப்படிங்கிற ஒருத்தர் அவருடைய டெலஸ்கோப் தொலைநோக்கி மூலமா வானத்தை நோக்கி அந்த தொலைநோக்கி மூலமா பார்த்துட்டு இருக்கும்போது அவரோட கண்களுக்கு இந்த கிரகம் வந்து பட்டுச்சு. அந்த கிரகத்தை அவர் வந்து அப்போதைக்கு இது ஏதாச்சும் ஒரு காமெட்டா இருக்கும், அதாவது எரிக்கல்லா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் லேட்டரா தான் இது ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் செய்யப்படுது. அதுக்கப்புறமா இது ஒரு கிரகம் சொல்லிட்டு கன்ஃபார்ம் செய்யப்பட்டாலும் கூட இதுக்கு ஒரு பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கும் போது இங்கிலாந்து நாட்டை அப்போதைக்கு ஆட்சி பண்ணிட்டு இருந்த வில்லியம் ஜார்ஜ் அப்படிங்கிற அவருடைய பேரை வைக்கலாம் சொல்லிட்டு வில்லியம் ஜார்ஜ் அப்படிங்கிற பேரை ஜார்ஜ் சீரியஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரகத்துக்கு பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க. பட் ஆனா உலக நாடுகள்லாம் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சதுக்கு அப்புறமா வில்லியம் ஹோர்ஷல் அப்படிங்கிற அவர் தானே இந்த கிரகத்தை கண்டுபிடிச்சாரு. சோ அவருடைய பேரை அவர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹோர்ஷல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரகத்துக்கு வைக்கலாம்னு நினைச்சாரு. பட் ஆனா அதுக்கும் வந்து எதிர்ப்புகள் இருந்ததுனால போர்டு அப்படிங்கிற ஒருத்தர் என்ன சொன்னார்னா, நம்ம இது வரைக்கும் இந்த மாதிரி கண்டுபிடிச்ச கிரகங்கள் எல்லாத்துக்குமே கடவுள்களுடைய பேர் தான் வச்சிருக்கோம். சோ இந்த கிரகத்துக்கும் அதே மாதிரி நம்ம காமனா கடவுளுடைய பேரை வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கப்புறமா தான் ஒரானஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கிரேக்க கடவுளுடைய பேரை இந்த கிரகத்துக்கு வைக்கிறாங்க. வழக்கமா நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களுக்குமே ரோமானிய கடவுள்களுடைய பேரை தான் வைப்பாங்க. ஆனா இந்த ஒரு கிரகத்துக்கு மட்டும்தான் கிரேக்க கடவுள்களில் ஒருத்தரான ஒரானஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சொர்க்கத்தின் கடவுளுடைய பேரை தான் இந்த கிரகத்தை வச்சிருக்காங்க. ரொம்ப வித்தியாசமா கிரேக்க கடவுளுடைய பேரை வச்சிருக்காங்க முதல் தடவையா. அப்படி ஒரு கிரேக்க கடவுளுடைய பேரான ஒரானஸ் அப்படிங்கிற அந்த பேரை இந்த கிரகத்துக்கு வச்சதுக்கு அப்புறம் நாளடைவுல இப்போ நம்ம யுரேனஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரகத்தை வந்து கூப்பிட்டு இருக்கோம். ஸோ இந்த யுரேனஸ் அப்படிங்கிற இந்த கிரகத்தை உங்களால வெறுங்கண்களால பார்க்கவே முடியாது. கண்டிப்பா டெலஸ்கோப் அப்படிங்கிறது, தொலைநோக்கி அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம் இந்த கிரகத்தை நீங்க பார்க்கணும் அப்படின்னா. அப்படி நீங்க டெலஸ்கோப் மூலமா இந்த கிரகத்தை பாக்குறீங்க அப்படின்னா நீல நிறத்துல அப்படியே அந்த கருப்பா இருக்க வானத்துல ஏதோ பொட்டு வச்ச மாதிரி அழகா இருக்கும். ஸோ இந்த கிரகத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளோட சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற வினோதமான கிரகங்கள் இருக்குதுல்ல, எக்ஸாம்பிளா பாத்தீங்கன்னா நம்மளுடைய சேட்டன் சனி கிரகத்தை சுத்தி வளையங்கள் அப்படிங்கிறது இருக்கு. அதே மாதிரி ஜூபிட்டர் வியாழன் கிரகத்தோடைய கலர்ஃபுல்லான பேட்டர்னோடு இருக்கக்கூடிய இந்த ரெண்டு கிரகங்கள் இருக்கு. இந்த மாதிரி சில வித்தியாசமான கிரகங்கள் நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருந்தாலும் இந்த யுரேனஸ் கிரகத்துக்கும் எந்த ஒரு வளையமும் அந்த கலர்ஃபுல்லான பேட்டர்ன் இல்லாட்டியும் கூட பார்க்கறதுக்கு நீல நிறத்தில் இருந்தாலும் இதுவும் ஒரு வித்தியாசமான ஒரு கிரகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. இதுக்கு காரணம் நம்மளுடைய சனி, வியாழன் இந்த மாதிரி இந்த ஜூபிட்டர், சேட்டன் மாதிரி இது வந்து ஒரு வாயு கிரகம் கிடையாது. இது முழுக்க முழுக்க இந்த யுரேனஸ் அப்படிங்கிறது பனிக்கோள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பனியால் சூழப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து மென்ஷன் பண்றாங்க. இந்த கிரகத்தோடைய அந்த மேண்டில் பகுதி பார்த்தீங்கன்னா பனியால் சூழப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. பிளஸ் அதோடைய மையப்பகுதி அந்த கோர் அப்படிங்கிறதும் கூல் டவுன் ஆகிருச்சு அப்படிங்கிற விஷயத்தையும் சயின்டிஸ்டுகள் வந்து மென்ஷன் பண்றாங்க. கூடவே சயின்டிஸ்டுகள் சொல்றது இந்த யுரேனஸ் அப்படிங்கிற இந்த கிரகமும் ஒரு ராக்கி பிளானட் தான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிரகத்தோடைய மேண்டில் பகுதி அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஐஸால அப்படியே ஃப்ரீஸ் ஆகி இருக்கிறதுனால அதுக்குள்ள இருக்கக்கூடிய வெப்பம் அப்படிங்கிறது அதோட சர்ஃபேஸுக்கு வந்து வரமாட்டேங்குது. இந்த காரணத்தினால அதோட சர்ஃபேஸ் முழுக்கவே ஐஸால கவர் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை தாண்டி இந்த கிரகத்தோட வளிமண்டலம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அதோட வளிமண்டலத்துல ஹைட்ரஜன், ஹீலியம் இதையும் தாண்டி மீத்தேன் அப்படிங்கிறது அதிகப்படியா இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம பூமியில நிறைய பேர் மீத்தேன் எடுத்தே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அடம்பிடிச்சிட்டு இருக்காங்களா, அவங்களாம் பேசாம கொண்டாந்து இந்த கிரகத்துல விட்டுறலாம் போல. இந்த மாதிரி ஹைட்ரஜன், ஹீலியம், மீத்தேன் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனாலே இந்த கிரகம் வந்து நீல நிறத்துல நம்மளுக்கு பார்க்கறதுக்கு இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. பிளஸ் இந்த கிரகத்தோடைய வளிமண்டலம் முழுக்கவே அதிகப்படியான பிரஷர்ல இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. அதுவும் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மற்ற கிரகங்களை விட அதிகமான பிரஷர் அப்படிங்கிறது இந்த கிரகத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிரகத்தோடைய வளிமண்டலத்துல டைமண்ட்ஸ் முழுக்க முழுக்க இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சில சமயங்கள்ல இந்த கிரகத்துல டைமண்ட் மலை கூட பொழியும் அப்படின்லாம் சொல்றாங்க. அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இந்த யுரேனஸ் கிரகத்தை நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற கிரகங்களை விட வினோதமான கிரகம், ஒரு விசித்திரமான கிரகம் அப்படின்னு சயின்டிஸ்டுகள் சொல்றதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னா, மற்ற கிரகங்கள் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற கிரகங்கள் பூமி உட்பட எல்லா கிரகங்களுமே கொஞ்சம் ஒரு சாய் குணத்துல தான் இருக்கும். சில கிரகங்கள்லாம் 3 டிகிரி வரைக்கும் லைட்டா வந்து சாஞ்ச மாதிரி இருக்கும். நம்மளோட பூமி கூட 25 டிகிரி வந்து சாய்ந்த கோணத்துல தான் சுத்திட்டு இருக்கு. இந்த மாதிரி இருக்கிறதுனால தான் பூமியில வந்து அந்த பருவநிலைகள், அந்த சீசன்ஸ் அப்படிங்கிறது நடக்குது. இல்லைன்னா சீசன்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை நம்ம பூமியில. அந்த வகையில் இந்த யுரேனஸ் கிரகம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 98 டிகிரி வந்து சாஞ்சு சுத்திட்டு இருக்கு. சொல்ல போனா சாஞ்சு சுத்திட்டு இருக்கு அப்படிங்கிறத விட உருண்டுட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் காரணமா இந்த கிரகத்தோடைய வட துருவம் தென் துருவம் அப்படிங்கிறது அந்த கிரகத்தோடைய பக்கவாட்டுல இருக்கிற மாதிரி இருக்கும். பிளஸ் பாத்தீங்கன்னா நம்மளோட பூமி பாத்தீங்கன்னா வடமிருந்து இடப்புறமா சுத்திட்டு இருக்கு. ஆனா இந்த கிரகம் ரெட்டரி ரொட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதாவது இடமிருந்து வடபுறமா இந்த கிரகம் வந்து சுத்திட்டு இருக்கு அப்படிங்கிறத விட உருண்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். மற்ற கிரகங்களாம் கொஞ்சம் லைட்டா சாஞ்சுக்கிட்டு அப்படியே அந்த சூரியனை சுத்தி வந்துட்டு இருந்தா இந்த யுரேனஸ் கிரகம் மட்டும் நீங்க அப்படிக்கா சுத்துறா நான் இப்படிக்கா படுத்துக்கிட்டே சுத்துவேன் அப்படிங்கிற மாதிரி இது படுத்துக்கிட்டே உருண்டுகிட்டே சுத்திட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி இது சுத்திட்டு இருக்கிறதுனால அதோட மேக்னெட்டிக் ஃபீல்டு அப்படிங்கிறது இந்த கிரகத்துல ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படிங்கிறதையும் தாண்டி பிளஸ் வந்து இதோடைய நார்த் அண்ட் சவுத் போல் இது ரெண்டுமே சூரியனை பார்த்த மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது கூடவே இந்த கிரகம் தன்னைத்தானே முழுசா சுத்தி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 17 மணி நேரம் வந்து எடுத்துக்குதான். ஆனா இது சூரியனை அந்த உருண்டுகிட்டு இப்படிக்கா சுத்திக்கிட்டு இருக்குல்ல, அதை சூரியனை முழுசா சுத்தி வர்றதுக்கு கிட்டத்தட்ட 84 எர்த் இயர்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ 84 வருஷம் ஆகும் பூமியோட நாட்கள் வச்சு கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த கிரகம் அப்படிங்கிறது சூரியனை முழுசா சுத்தி வர்றதுக்கு. அந்த வகையில இந்த கிரகத்துல அந்த north pole and south pole அப்படிங்கிறது சூரியனை பார்த்த மணிக்கு இது இருக்கிறதுனால இது வந்து 98 டிகிரி சாய்ந்த கோணத்தில் இருக்கிறதுனால இங்க சீசன்ஸ் அப்படிங்கிறது நம்ம பூமி மாதிரி 4 சீசன் இருக்காது, ரெண்டே ரெண்டு சீசன் தான். ஒன்று வெயில் காலம், இன்னொன்று வந்து குளிர்காலம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டே ரெண்டு சீசன்ஸ் மட்டும் தான் இந்த யுரேனஸ் பிளானட்ல இருக்குமா. அதுவும் அந்த ரெண்டு சீசனுமே 42 வருஷம் வந்து குளிர்காலமும் 42 வருஷம் வெயில் காலம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு சீசன் வந்து இத்தனை வருஷங்களுக்கு வந்து கண்டினியூவா இருக்கும். 42 வருஷம் குளிர்காலம்னா கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன். நம்ம ஊர்ல இந்த மழை காலம் வந்தாலும் சரி குளிர்காலம் வந்தாலும் 2-3 மாசத்துக்கு இருந்தாலே நம்மளால தாங்க முடியல. இது தொடர்ந்து கண்டினியூஸா 42 வருஷம் குளிர்காலம் அப்படின்னா எந்த அளவுக்கு இங்க குளிர் அப்படிங்கிறது இருக்கும்னு சொல்லிட்டு நீங்களே நினைச்சு பாருங்க. நம்ம சோலார் சிஸ்டத்துல கடைசி கிரகமா 8வது கிரகமா இருக்கிறது நம்மளுடைய நெப்டியூன் அப்படிங்கிற அந்த கிரகம் தான். இந்த நெப்டியூன் பிளானட்டுக்கும் நம்மளுடைய சூரியனுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொலைவு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4.5 பில்லியன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல தான் நம்மளுடைய சூரியனுக்கும் நெப்டியூனுக்கும் இருக்கக்கூடிய அந்த தொலைவு அப்படிங்கிறது இருக்குது. சேட்டன், ஜூபிட்டர் இந்த மாதிரியான பிளானட்டுகள் மாதிரியே நம்மளுடைய நெப்டியூனும் ஒரு கேஸ் பிளானட் தான். பட் இருந்தாலும் நம்மளுடைய சயின்டிஸ்டுகள் இது கேஸ் பிளானட் அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம இதை ஒரு ஐஸ் பிளானட் அப்படின்னு சொல்லுறாங்க. இப்படி அவங்க ஐஸ் பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நெப்டியூன் அவங்க கூப்பிடுறதுக்கு முக்கிய காரணமா இருக்கிறது இந்த கிரகத்திற்கும் சூரியனுக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் தான் காரணம். நம்மளோட பூமிக்கும் சூரியனுக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸை விட 30 மடங்கு அதிகமான டிஸ்டன்ஸ்ல இந்த நெப்டியூன் இருக்கிறதுனால நம்மளால வெறுங்கண்ணால பார்க்க முடியாது. பட் ஆனா உங்ககிட்ட ஒரு பவர்ஃபுல்லான டெலஸ்கோப் ஒன்று இருந்துச்சு அப்படின்னா உங்களால இந்த நெப்டியூன் பிளானட்டை அந்த டெலஸ்கோப் உதவியால பார்க்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ வெறுங்கண்களால கண்டிப்பா பார்க்கவே முடியாது. இதுல இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா நம்மளுடைய நெப்டியூன் கிரகத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி யுரேனஸ் அப்படிங்கிற கிரகத்தை கண்டுபிடிச்சாங்க. ஸோ இந்த யுரேனஸ் கிரகத்தை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா கண்டிப்பா இந்த யுரேனஸ் கிரகத்துக்கு அப்புறமா இன்னொரு கிரகம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கணக்குகள் மூலமா வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க, அதாவது கெஸ் பண்ணிருக்காங்க. அது எப்படிடா கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா லியூவெரியர் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒருத்தர் பாத்தீங்கன்னா இந்த யுரேனஸ் கிரகத்தோடைய ஆர்பிட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த சுற்றுவட்ட பாதையை ஃபோக்கஸ் பண்ணி அனலைஸ் பண்ணிட்டு இருக்காரு, அதை ஆய்வு பண்ணிட்டு இருந்தாரு. அந்த சமயத்துல இந்த யுரேனஸோடைய அந்த சுற்றுவட்ட பாதையில சின்னதா ஒரு பிளக்சுவேஷன் ஏற்படுறதை வந்து கண்டுபிடிக்கிறாரு. இந்த பிளக்சுவேஷன் ஏற்படுறதுக்கான காரணம் கண்டிப்பா அது பக்கத்துல ஏதோ ஒரு கிரகம் இருக்கு, அந்த கிரகத்தோட ஈர்ப்பு விசையினாலதான் இந்த பிளக்சுவேஷன் ஏற்படுது அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவர் கெஸ் பண்றாரு.
அதுக்கப்புறமா தான் லேட்டரா இந்த மாதிரி ஒரு நெப்டியூன் அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ கணக்குகள் மூலமா கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு கிரகம் மனித குலத்துடைய மிகப்பெரிய ஒரு சாதனையாக கருதப்பட்டது இந்த நெப்டியூன் பிளானட்டை கண்டுபிடிச்ச அந்த ஒரு விஷயம் தான். இதுக்கப்புறமா இந்த நெப்டியூனை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் யூவெரியர் அப்படிங்கிற ஒருத்தர் தானே இந்த மாதிரி யுரேனஸ்க்கு அப்புறமா இன்னொரு கிரகம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை முத முதல்ல கண்டுபிடிச்சாரு. ஸோ அதனால யுவரியர் அப்படிங்கிற அந்த பேரையே இந்த கிரகத்துக்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் ஆனா அதுக்கப்புறம் நம்ம இதுவரைக்கும் எல்லா கிரகங்களுக்கும் கடவுள்களுடைய பேரை தான் வச்சிருக்கோம். ஸோ அதனால இந்த கிரகத்துக்கும் நம்ம கடவுள்களுடைய பேரையே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. இந்த முடிவு எடுத்ததுக்கு அப்புறமா ரோமானியர்களுடைய கடலின் கடவுள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நெப்டியூன் அப்படிங்கிற அந்த கடவுளுடைய பேரையே இந்த கிரகத்துக்கு வைக்கிறாங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ரோமானியர்களுடைய அந்த கடலின் கடவுளான நெப்டியூன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கடவுளுடைய பேரை இந்த நெப்டியூன் கிரகத்துக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி நெப்டியூனுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சது யுரேனஸ் தானே. ஸோ யுரேனஸ் கிரகத்துக்கு தான் இந்த பேரை வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க. ரோமானியர்களோட கடலின் கடவுளான நெப்டியூன் அப்படிங்கிற பேரை யுரேனஸ்க்கு தான் முதல்ல வைக்கணும்னு நினைச்சாங்க. பட் அதுக்கு அப்புறமா தான் கிரேக்க கடவுள்களின் ஒருத்தரான ஒரேனஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கடவுளுடைய பேரையே நம்மளுடைய உரேனஸ் கிரகத்துக்கு வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம அந்த உரேனஸ் அப்படிங்கிற பேரை யுரேனஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரை வச்சு நம்ம இப்போ வந்து கூப்பிட்டு இருக்கோம். நம்ம யுரேனஸ் கிரகத்தை உரேனஸ் அப்படின்னு சொன்னாலும் எந்த ஒரு தப்பு இல்லை. அதோடைய ஒரிஜினல் பேர் அப்படிங்கிறது உரேனஸ் தான். ஸோ அந்த கிரகத்தை எப்படினாலும் நம்ம கூப்பிட்டுக்கலாம். இதை தொடர்ந்து மறுபடியும் நம்ம நெப்டியூன் பக்கத்துல வந்தோம் அப்படின்னா, இந்த நெப்டியூன் கிரகம் தன்னைத்தானே ஒரு தடவை முழுசா சுத்தி முடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 16 மணி நேரங்களே எடுத்துக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கொஞ்சம் ஃபாஸ்டா தான் சுத்திட்டு இருக்கு. ஆனா இந்த கிரகம் சூரியனை ஒரு தடவை முழுசா சுத்தி வர்றதுக்கு, வலம் வர்றதுக்கு கிட்டத்தட்ட 165 வருஷங்கள் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நெப்டியூன் கிரகத்தை 1846 வருட காலகட்டத்தில் நம்ம கண்டுபிடிச்சதுனால அது இன்னைக்கு வரைக்கும் ஒரே ஒரு பர்த்டே தான் கொண்டாடி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம கண்டுபிடிச்ச வரைக்கும் ஒரே ஒரு பர்த்டே தான் அப்படின்னா பாத்துக்கோங்களேன். அதுவும் ரீசெண்டா 2011 தான் அதோடைய ஃபர்ஸ்ட் பர்த்டே கொண்டாடுச்சு. ரெண்டாவது பர்த்டே கொண்டாடுறதுக்கு நம்ம பார்க்கறதுக்கு கண்டிப்பா இருக்க மாட்டோம். ஸோ அட்வான்ஸா இப்பவே வந்து நம்ம நெப்டியூனுக்கு ஒரு ஹாப்பி பர்த்டே சொல்லிருங்க. இதை தாண்டி இந்த கிரகத்தோடைய அந்த மையத்தில் இருக்கக்கூடிய அந்த கோர் அப்படிங்கிறது பயங்கர சூட்ல இருக்கு, பயங்கரமா கொதிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. அதோடைய சூடு எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய சூரியன்ல இருக்கக்கூடிய அந்த மேல் பரப்புல இருக்கக்கூடிய அந்த சூடு எந்த அளவுக்கு இருக்குமோ அதுக்கு ஈக்குவலான அளவுக்கு இது ரொம்ப பயங்கரமா கொதிச்சிட்டு இருக்கு அதோடைய மையத்தில் இருக்கக்கூடிய கோர் அப்படிங்கறது சொல்றாங்க. பட் ஆனா கோர் இந்த அளவுக்கு கொதிச்சிட்டு இருந்தாலும் அதோட மேண்டில் மேல் பரப்புல இருக்கக்கூடிய அந்த மேண்டில் பகுதி அப்படிங்கிறது கொஞ்சம் கோல்டா இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் கண்டுபிடிச்சிருக்காங்க. கோல்டா இருக்கிறதையும் தாண்டி தண்ணீர் அதிகமா இருக்கு, தண்ணீரோடு சேர்ந்து சாலிட் அமோனியா அப்படிங்கிற விஷயமும் இருக்கு அப்படிங்கறதே சொல்லியிருக்காங்க. பிளஸ் அந்த மேண்டில் அப்படிங்கிறது அதிகப்படியான பிரஷரோடு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. மற்றபடி இந்த கிரகம் அப்படிங்கிறது ஒரு கேஸ் பிளானட் அப்படிங்கிறதுக்கு ஏத்த மாதிரி சுத்தி இருக்கக்கூடிய மத்த எல்லாமே கேஸ் வாயுக்களா தான் இருக்குது. ஸோ வாயு கிரகங்களா இருக்கிறது மட்டும் இல்லாம இதோடைய வளிமண்டலம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா 80% ஹைட்ரஜன், 19% பாத்தீங்கன்னா ஹீலியமால நிரப்பப்பட்டிருக்கு. இதை தாண்டி மிச்சம் இருக்கக்கூடிய 1% மீத்தேன் அப்படிங்கிறது இருக்கு. ஸோ இந்த மீத்தேன் இருக்கிறதுனால தான் இந்த கிரகம் பார்க்கறதுக்கு நீல நிறத்துல இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்குது. இதுக்கப்புறமா இந்த நெப்டியூன் அப்படிங்கிற இந்த கிரகத்துக்கும் நம்மளுடைய எர்த்துக்கும் ஒரு சின்ன ஒரு ஒற்றுமை இருக்குது. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய எர்த்துக்கு இருக்கக்கூடிய அந்த கிராவிட்டி ஃபோர்ஸும் பிளஸ் இந்த நெப்டியூனுக்கு இருக்கக்கூடிய அந்த கிராவிட்டி ஃபோர்ஸும் ஆல்மோஸ்ட் ஈக்குவலா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, நம்ம பூமியில ஒருத்தருடைய வெயிட் அப்படிங்கிறது 100 கிலோ இருக்குது அப்படின்னா, இந்த நெப்டியூன்ல கொண்டு போய் அவரை இறக்கி விட்டோம் அப்படின்னா அவர் 110 கிலோ இருப்பாரு. ஸோ அந்த அளவுக்கு ஆல்மோஸ்ட் ஈக்குவலான கிராவிட்டி ஃபோர்ஸோட தான் நம்மளுடைய நெப்டியூன் அப்படிங்கிறது இருக்குது. வீடியோட ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி நம்மளுடைய ப்ளூட்டோ 9வது கிரகமா ஒரு காலகட்டத்தில் நம்மளுடைய சூரிய குடும்பத்தில் இருந்துச்சு. அந்த சமயத்துல 9வது கிரகமா ப்ளூட்டோ இருக்கும் போதே நெப்டியூன் சில சமயங்கள்ல 8வது கிரகமா இருந்தும் கூட அது சில நேரங்களில் 9வது கிரகமாகவும் இருந்திருக்கு, சில நேரங்களில் மறுபடியும் 8வது கிரகங்களா அப்படி மாறி மாறி இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா. இது எப்படிடா சாத்தியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நெப்டியூன் கிரகத்தோடைய சூரியனை சுத்தி வரக்கூடிய அந்த சுற்றுவட்ட பாதையும் சரி, நம்ம ப்ளூட்டோ வந்து சூரியனை சுற்றி வரக்கூடிய அந்த சுற்றுவட்ட பாதையும் சரி, சில சமயங்களில் இன்டர்செக்ட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ப்ளூட்டோடைய சுற்றுப்பாதைக்குள்ள சில சமயங்களில் நெப்டியூன் வந்துடும், அதே மாதிரி நெப்டியூனோடைய சுற்றுப்பாதைக்குள்ள ப்ளூட்டோ வந்துடும். இந்த மாதிரி ரெண்டும் மீட் பண்ணிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனா ரெண்டும் மோதிக்காது. ஸோ இதுதான் இன்டர்செக்ட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி மீட் பண்ணும்போது சில சமயங்கள்ல நெப்டியூன் வந்து 9வது கிரகமாகவும் ப்ளூட்டோ 8வது கிரகமாகவும் மாறும். சில நேரங்கள்ல அப்படி இருக்கும், சில நேரங்கள்ல நெப்டியூன் வந்து 9வது கிரகமும் ப்ளூட்டோ 8வது கிரகமாகவும் மாறி மாறி இருந்துக்கும். ஸோ இதை தான் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க. நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற கேஸ் பிளானட்டுகளான ஜூபிட்டரா இருக்கட்டும், சேட்டனா இருக்கட்டும், இந்த கிரகங்கள் வாயு கிரகங்களை விட ரொம்ப சின்ன ஒரு வாயு கிரகம் தான் நம்மளுடைய நெப்டியூன் அப்படிங்கிறது இருக்குது. பட் ஆனால் மற்ற வாயு கிரகங்களை விட இதோடைய டென்சிட்டி, எடை அப்படிங்கிறது அதிகம் அப்படின்னு சொல்றாங்க சயின்டிஸ்டுகள். இதுக்கு முக்கிய காரணம் அதோடைய மையப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கோர் அப்படிங்கிறது ஒரு ராக்கி கோரா இருக்கிறதுனால தான் இந்த அளவுக்கு மற்ற வாயு கிரகங்களை விட எடை டென்சிட்டி அதிகமாக இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை தாண்டி இந்த நெப்டியூன் அப்படிங்கிறது ரொம்ப வேகமாக சுத்திட்டு இருக்குல்ல, கிட்டத்தட்ட ஒரு நாள் அப்படிங்கிறது ஒரு தடவை சுத்தி வர்றதுக்கு வெறும் 16 மணி நேரம் தான் எடுத்துக்குது அப்படிங்கிறதுனால, ரொம்ப வேகமாக சுத்துறதுனால இந்த கிரகத்தில் இருக்கக்கூடிய அந்த கேஸ் வாயுக்கள் அப்படிங்கிறது காத்தா இருக்கும் போது அது எல்லாம் எந்த அளவுக்கு புயல் காத்தா வீசும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, மணிக்கு 2000 கிலோமீட்டர் வேகத்துல இந்த நெப்டியூன்ல புயல் காத்து வீசும் அப்படின்னு சொல்றாங்க. 2000 கிலோமீட்டர்னா எவ்வளவு ஸ்பீடு அப்படின்னு பாத்துக்கோங்க. சவுண்டோட வேகத்தை விட அதிகமான வேகத்துல இங்க நெப்டியூன்ல காத்து அப்படிங்கிற வீசிட்டு இருக்கு. ஸோ நம்ம அங்க போனோம் அப்படின்னா அந்த அளவுக்கு வேகமான காத்தை வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ற மாதிரி இருக்கும். ஃபீல் பண்றதை விட தூக்கி தூக்கி வீசிக்கிட்டே தான் இருக்க முடியும். ஏன்னா இது ஒரு கேஸ் பிளானட்டா இருக்கிறதுனால. இந்த மாதிரி அதிவேகத்துல அங்க புயல் காத்து அப்படிங்கிற வீசிட்டு இருக்கிறதுனால இந்த நெப்டியூனோட இமேஜஸ் நீங்க வந்து கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாலும் சரி, சில பிளாக் ஸ்பாட்ஸ் வந்து உங்களால் பார்க்க முடியும். அந்த நெப்டியூன்ல மச்சம் வச்ச மாதிரி கருப்பா சில விஷயங்கள் இருக்கிற மாதிரி இருக்கும். இது எல்லாமே புயல்களால உருவான ஒரு தடயங்கள் தான். ஸோ அது எல்லாமே புயல்கள் தான். பிளஸ் சில இடங்கள்ல அந்த பிளாக் ஸ்பாட்ஸ் வந்து சின்னதாக இருக்கும், சில இடங்கள்ல ரொம்ப பெருசா இருக்கும். இது கூடவே அந்த காத்துகள்னால சில வெண்மை நிற பூமியில இருக்கிற மாதிரியான வெண்மை நிற மேகங்களும் அங்க உருவாகுது அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து சயின்டிஸ்டுகள் நோட் பண்ணியிருக்காங்க. இந்த நெப்டியூன் கிரகத்திலே மழை பொழியும் அப்படின்னு சொன்னா அவங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, இங்க நெப்டியூன் கிரகத்திலே மழை பொழியும். ஆனா அது தண்ணியோ ஆசிட்டோ கிடையாது, வைர மலைகள் பொழியும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எல்லா இடத்துலையும் இந்த நெப்டியூன்ல அந்த வைர மலைகள் பொழியாது. அதோட மேண்டிலும் மையப்பகுதியும் மீட் பண்ணக்கூடிய அந்த இடத்துல அதிகப்படியான ப்ரெஷர் இருக்கும். ஸோ அந்த இடத்துல இந்த மாதிரி வைர மலைகள் பொழியலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரியா ஒரு கெஸ்ஸா தான் வந்து சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. இதை தாண்டி இந்த நெப்டியூனை பத்தின ரொம்ப வினோதமான ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நம்மளோட சனி கிரகத்துக்கு அந்த ரிங்ஸ் வளையங்கள் இருக்குல்ல, அதே மாதிரி நம்மளுடைய நெப்டியூனுக்கும் அந்த வளையங்கள் இருக்குது. சனி கிரகத்துக்கு இருக்கிற மாதிரியான ரொம்ப பிரைட்டான வளையங்கள் இந்த நெப்டியூனுக்கு இல்ல, ரொம்ப டிம்மான ரொம்ப மங்கி போய் இருக்கக்கூடிய வளையங்களா தான் இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் அந்த வளையங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 6 வளையங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த வளையங்கள் எல்லாமே ரொம்ப டிம்மா இருக்கிறதுக்கு முக்கிய காரணம் அதுல இருக்கக்கூடிய அந்த பார்ட்டிகல்ஸ் எல்லாமே, டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாமே ரொம்ப சின்னதா மைல்டூட்டா இருக்கு. ஸோ அதனால தான் அது வந்து பெருசா வந்து சூரியனுடைய வெளிச்சத்தை ரிஃப்ளெக்ட் பண்ண மாட்டேங்குது. ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் இது வந்து நம்மளுக்கு சனி கிரகத்துக்கு இருக்கிற மாதிரி அந்த பிரகாசமான வளையங்கள் மாதிரி நம்ம கண்களுக்கு இந்த நெப்டியூனுடைய வளையங்கள் தெரிகிறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சில இடங்கள்ல இந்த நெப்டியூன்ல இருக்கக்கூடிய அந்த வளையங்களுடைய அந்த கோடுகள் வந்து தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. சில நேரத்தில் அந்த சூரிய ஒளியை ரிஃப்ளெக்ட் பண்ணும், அதனால அந்த இடங்கள் மட்டும் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அது முழுசா தெரியலாட்டியும் விட்டு விட்டு பாதி வட்டம் தெரிஞ்ச மாதிரியும் பாதி வட்டம் தெரியாம விட்டு விட்டும் தெரியும் சொல்றாங்க. அதுவே கொஞ்சம் பார்க்கறதுக்கு வினோதமா தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறமா இந்த நெப்டியூன் அப்படிங்கிற இந்த கிரகத்தை பத்தி பெருசா நம்மளுக்கு எந்த ஒரு விஷயமும் கிடைக்கல. அதுக்கு முக்கிய காரணம் இந்த நெப்டியூன் கிரகத்தை ஆய்வு பண்றதுக்காக நம்ம நிறைய வந்து எந்த ஒரு விண்கலன்களையும் அனுப்பல. கடைசியா நம்ம அனுப்பின விண்கலன் அப்படின்னு பாத்தீங்கன்னா வாயேஜர் 2 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த விண்கலம் தான் இந்த நெப்டியூன் பக்கத்துல போயிருக்குது. அதை தாண்டி வேற எந்த ஒரு விண்கலன் நம்ம அனுப்பாத காரணத்தினால இந்த நெப்டியூனை பத்தி பெருசா நம்மளுக்கு எந்த ஒரு டீடைல்ஸும் அவ்வளவா கிடைக்கல. அந்த காரணத்தினாலேயே இந்த நெப்டியூன் அப்படிங்கிறது தனக்குள்ள இன்னும் பல மர்மங்களை மறைச்சு வச்சிட்டு இருக்கு. ஸோ எதிர்காலத்துல சயின்டிஸ்டுகள் இந்த நெப்டியூனை பத்தி நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி அதோட முடிவுகளை நமக்கு வந்து கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. பார்க்கலாம் எதிர்காலத்திலேயாச்சும் இந்த நெப்டியூனை பத்தி என்ன மாதிரியான தகவல்கள் நமக்கு கிடைக்குது, நம்ம அந்த வீடியோஸை நம்ம சேனலில் அப்லோட் பண்ண முடியுதா அப்படிங்கறது எல்லாத்தையும் நம்ம போக போக பார்க்கலாம். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய இன்ஃபர்மேஷன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டிகே ராஜா சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் சரி, இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் சரி, மறக்காம எல்லா வீடியோக்கும் லைக் கொடுத்துருங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. Bye bye.